ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரும் அக்டோபர் 27ஆம் தேதி வந்து நம்ம விஜய் அவர்களுடைய தலைமையில் வந்து அங்கே தவெக மாநாடு, முதல் மாநாடு, இளைஞர்களுடைய எழுச்சி மாநாடுன்னு சொல்லக்கூடிய முதல் மாநாடு, தவெகவுடைய அரசியல் முதல் மாநாடு நடக்க போகுது. அதற்கு வந்து பந்தக்கால் நடும் பூஜை வந்து அங்கே நடைபெற்றது. அதாவது பந்தக்கால் நடும் பூஜைக்கே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வராருன்னு தெரிந்து அவருடைய ரசிகர்கள் கிட்டத்தட்ட 3000லேருந்து 4000 பேர் அங்கே கூட்டிட்டாங்க. ஆனால் விஜய் வரலன்னு அவங்க ஒரு சில பேருக்கு தெரியும், நிர்வாகிகள் தலைவர்களுக்கெல்லாம். இருந்துமே அந்த மாநாட்டுக்கு, அந்த பந்தல்கால் நடும் மாநாட்டிற்கு, அந்த மாநாட்டு இடத்திற்கு அங்கே கூடிய கூட்டத்தோட எண்ணிக்கை கிட்டத்தட்ட 3000க்கும் அதிகமான இளைஞர்கள் வந்து வந்திருக்காங்க. ஆனால் அதெல்லாம் முக்கியமான ஒரு மேட்டர் இல்லை. இதில் என்னன்னா, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாத நடிகர் விஜய் அவர்கள் இப்பொழுது அவருடைய மாநாட்டிற்கு, பந்தல்கால் நடும் அந்த மாநாட்டிற்கு விநாயகருடைய புகைப்படத்தை முன்னின்று வைத்து அங்கே பூஜை போட்டுட்டு இருக்காங்க. அங்கே வந்த பிராமணர்கள்லாம் அங்கே வந்து பூஜை போட்டு அந்த பந்தக்கால் நடும் விழாவை வந்து சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. இதில் நமக்கு என்னன்னா, அதாவது நீங்கள் திமுக வந்து என்னதான் வந்து திமுக வந்து ஹிந்து மதம், ஹிந்து தர்மம் இதெல்லாம் இல்லாமல் கடவுள் நம்பிக்கை இல்லாமல் ஒரு கட்சியாக இருந்தாலும், திமுக நடக்கும் பல பூமி பூஜைகளாக இருக்கட்டும், இல்லை மாநாடு தொடங்குவதற்கு முன்பு போடப்படும் பூஜைகளாக இருக்கட்டும், அனைத்திலுமே பிராமணர்கள் மந்திரம் ஓதி அங்கே ஒரு இந்த மாதிரி பந்தக்கால் நடப்பட்டு இது போல சம்பவங்கள் சாஸ்திரம் சம்பிரதாயத்தெல்லாம் திமுக வந்து கடைபிடிக்கும். ஆனால் வெளியில மேடையில் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் கடவுள் மறுப்பாளர்கள், எங்களுக்கு கடவுள் தேவையில்லை, கடவுளை கும்பிடுபவன் காட்டுமிராண்டி அப்படிங்கிற ஒரு கொள்கையுடையவர்கள் தான் திமுக. இப்போ நீங்கள் விஜயும் பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லல, ஆனால் உங்களுடைய பந்தக்கால் நடும் பூஜைக்கு வந்து விநாயகர் தேவைப்படுறாரா அப்படின்னு ஹிந்துக்கள் ஆகிய பல பேர் வந்து நடிகர் விஜய் அவர்களை பார்த்து கிழித்து தொங்க விட்டு, கேள்விகளால் கிழித்து தொங்க விட்டுட்டு இருக்காங்க. அதாவது பொதுவாக நீங்கள் சொல்லிட்டு போயிடலாம், நாங்களும் வந்து திராவிட கட்சிகள் போல தான், எங்களுக்கும் கடவுள் மேலே அவளுக்கு நம்பிக்கை இல்லை, நாங்கள் வந்து கடவுள் மறுப்பாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட வேண்டியதானே. நீங்கள் வந்து கிறிஸ்துமஸுக்கு, ஓணத்துக்கு, எல்லா பண்டிகைக்கும் வாழ்த்து சொல்றீங்க, விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும் வாழ்த்து சொல்ல. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய திரைப்படங்களில் விநாயகருக்கு தான் முக்கிய இம்பார்ட்டண்ட்டே கொடுத்துருப்பீங்க. பல படங்களில் இன்ட்ரோடக்ஷன் சாங் முதற்கொண்டு விநாயகர் சாங் தான் பல படத்தில் நீங்கள் வச்சிருக்கீங்க. இது போல இருக்கும்போது நீங்கள் கேவலம் அரசியலுக்காக விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லலை அப்படிங்கிறத கேட்கும்போது கண்டிப்பாக விஜய் அவர்களுடைய அரசியலில் எந்த ஒரு புது மாற்றமுமே இருக்காது. அதாவது திமுக பார்ட் 2, திமுக பி டீமாக தான் விஜய் அவர்கள் வராரு. கூடிய விரைவில் திமுக கூட கூட்டணி வச்சு வைப்பாரு, அதில் வந்து எந்த ஒரு டவுட்டுமே இருக்காது. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாராம், ஆனால் இவருடைய பந்தக்கால் நடும் விழாவுக்கு விநாயகர் போட்டோ வச்சு பூஜை மட்டும் பண்ணுவாராம். என்னையா உங்க அரசியல் நமக்கு புரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்க.